எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த விளாக் பார்த்திங்கன்னா ஜனவரி 25 அன்றைக்கி எடுத்த விளாக் தான். அன்றைக்கி பார்த்திங்கன்னா என் பையனோட முதல் பிறந்த நாள். அது மட்டும் இல்லைங்க, தைப்பூசம். இன்னொரு குட் நியூஸ் என்னென்னா, அன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு வந்து 100 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆயிடுச்சு. ஸோ ஒரே நாளில் வந்து 3 குட் நியூஸ் அப்படிங்கிறனால ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்திரிச்சதும் தலைக்கு குளிச்சுட்டு பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கான வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு அடுப்பில் வந்து பொங்க பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன் பொங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சைட் பை சைடே வந்து அம்மா வந்து குழம்பு ரசம் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பொங்குனதுக்கப்புறம் வந்து 3 சுற்று சுற்றி அரிசி போட்டதுக்கப்புறம் மீதி தண்ணியெல்லாம் வந்து எடுத்துட்டு பொங்கல் வச்சு அரிசி போட்டுட்டேன். பொங்கல் வந்து வேகிற கேப்லேயே வந்து குழம்பு ரசம் எல்லாமே வந்து செஞ்சாச்சு. பொங்கல் வந்து ரெடியானதும் கடைசியில் வந்து முந்திரி திராட்சையெல்லாம் வந்து நெய்யில் வறுத்து போட்டாச்சு. முதல் படையல் வந்து சாமிக்கு படைச்சிட்டு எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுருந்தோம். என் பையனுக்கு தான் வந்து பொங்கல் வச்சோம். ஆனால் வந்து கடைசியில் அவனே வந்து தூங்கிட்டான்.
கடைசி நேரத்தில் தான் பிளான் போட்டோம் வெளியே போகலான்ட்டு.
அவசர அவசரமாக வந்து சாப்பிட்டு என் பையனுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். கடைசி நிமிஷத்தில் தான் வந்து கார் புக் பண்ணதுனால வாடகை கொஞ்சம் அதிகமாக கேட்டிருந்தாங்க. பையனோட பிறந்த நாளுக்கு அண்ணியோட பொண்ணு சின்ன பொண்ணு வந்திருந்தா. போகிற வழியிலேயே வந்து சித்தப்பா பொண்ணையும் வந்து பிக்கப் பண்ணிட்டு தான் கிளம்புனோம். எங்கே போனோம் பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலைக்கு தான் போயிருந்தோம். இங்கேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு.
திருமூர்த்தி மலையில் முருகன் கோயில் அப்படிங்கிறனால தைப்பூசத்துக்கு கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். ஆனால் வந்து அந்த அளவுக்கு க்ரௌடாக இல்லை. ஃபைனலாக வந்து கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா குரங்கு வந்து ரொம்பவே இருந்துச்சு, ஃபாரஸ்ட் ஏரியா அப்படிங்கிறனால. அதனால் மைக்கில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, ஃபோனு பர்ஸ் திங்ஸ் எல்லாமே வந்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து என்னால் அவ்வளோக்கா வீடியோ எடுக்கலை, ஏன்னா வந்து செல்ஃபோனை பறிச்சுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிளிப்ஸ் மட்டும்தான் எடுத்திருந்தேன். அன்றைக்கி வந்து க்ரௌடு ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. தைப்பூசம் அப்படிங்கிறனால பக்கத்தூரில் இருந்து வந்து கலசத்தில் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அருவிக்கு போகிற வழி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபாரஸ்ட் ஏரியா அப்படிங்கிறனால குரங்கு ரொம்பவே இருந்துச்சு. என் பையனுக்கு கொண்டு போயிருந்த பால், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து பறிச்சுட்டு போயிருந்துச்சு. போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கமாக இருந்துச்சு. என் பையனை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் வீட்டுக்காரரே தான் வந்து வச்சுருந்தாரு. நானும் என் தம்பியும் வந்து பேக்கை வந்து மாற்றி மாற்றி கொண்டு போயிட்டுருந்தோம். ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து நடந்து போயிட்டுருந்தோம்.
போகிற வழி எல்லாமே வந்து ஏற்ற இறக்கமாக இருந்தனால என் பையனை வந்து தலைக்கு மேலே வச்சு தூக்கிட்டு போயிட்டுருந்தார். அங்கே இருந்த கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெயில் அடித்ததுக்கு தண்ணியில் குளிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக அருவியை ரீச் பண்ணது நானும் என் தம்பி ரெண்டு குட்டீஸும் வந்து ஃபர்ஸ்ட்டு குளிக்க போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அம்மாவும் அப்பாவும் குளிக்க போயிட்டாங்க. என் பையனை வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து சின்ன நீரோடையாக இருந்துச்சு, அங்கே வந்து குளிக்க வச்சிட்டு இருந்தார். இந்த மலைக்கு நான் சின்ன வயசில் இருக்கும்போது வந்திருக்கேன். அப்போ வந்து பஞ்சலிங்கம் அருவியில் வந்து குளிக்க விட்டாங்க. இப்போ விடுறதில்ல. இப்போ என் பையன் பிறந்ததும் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அடுத்து எப்போ வருவேன்னு தெரியல. இங்கே கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஈவினிங் வீட்டுக்கு வந்ததும் சின்னதாக ஒரு கேக் கட்டிங் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. இனிமேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.